ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
எண்ணத்தை எப்படி விதைக்க வேண்டும்? இங்கு எதிர்பார்ப்புடன் பயணித்து எதிலுமே ஏமாற்றம் அடைவதுதான் மனித வாழ்க்கை. அப்படி ஏமாற்றம் அடைந்து எல்லாம் வெறுத்த பின்பும் ஏதாவது ஒன்று ஆறுதல் தருவதும் இந்த வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. இப்படி அவரவர் வாழ்விலும் எல்லாம் கடந்த பின்பும் ஏதோ ஒன்று கனவாகவும், எல்லாம் முடிந்த பின்பும் ஏதோ ஒன்று தொடங்குவதாகவும், எல்லாம் மறந்த பின்பும் ஏதோ ஒன்று நினைவாகவும் இருக்கும். அந்த ஏதாவது ஒன்றுதான் எல்லோருக்கும் ஒவ்வொரு நாளையும் கடத்துவதற்கும் உதவுகின்றது. அந்த ஏதாவது ஒன்றுதான் நம்முடைய பிறவி சுழற்சிக்கும் காரணமாக இருக்கின்றது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த ஒன்றுதான் எல்லோருடைய கருவோடு பிணைந்து ஆன்மாவாக பிறவிக்கு வழிவகுக்கிறது. இதை செய்வதுதான் பேரண்டத்தின் பணியாகும். இங்கு நம்முடைய எண்ணத்தால் அந்த ஒன்றால் தான் தலைவிதி எழுதப்பட்டது. அதனை கொண்டு இங்கு நாம் எழுதுவது ஒன்று. இந்த இரண்டிற்கும் இடையில் இருக்கின்ற இயக்கம்தான் வாழ்க்கை என்ற இயக்கம். இந்த இயக்கம் அதன் வினைக்கொப்ப மனிதர்களை வழிநடத்துகின்றது. அதனை உற்று நோக்கி அறத்தோடு பயணித்தால் மட்டுமே இந்த வாழ்வின் உண்மை புரிய வரும். நாம் எழுதிய எண்ணத்தை நாமே வினையின்றி திருப்பி மாற்றியமைத்து எழுதுவதற்கு கிடைத்த இந்த வாழ்வை உணர்ந்து எங்கும் எதிர்வினை ஆற்றாமல் வேண்டாத சண்டைகள் போடுவதை விட சரணடைவதுதான் வெற்றி என்பது புரிய வரும். அப்படி பயணிக்கும்போது இங்கு காணும் அனைத்துமே அர்த்தமற்றதாக இருக்கும். இங்கு எல்லோருடைய பிரச்சனை என்ன தெரியுமா? நிகழ்ந்த துன்பங்கள் எதையும் மறக்காமல் வாழ்வதுதான் பிரச்சனை. ஒவ்வொரு நாளும் அந்த துன்பத்தை நினைத்து நினைத்து வருந்துவதை விடுத்து, அந்த துன்பங்கள் அனைத்துமே நம்மை பண்படுத்த வந்தது என்று பயணப்படும் போது அகம் தெளிவான வாழ்வை நோக்கி நகரும். வாழ்வில் பேரானந்தம் நிலைக்கும், பேரன்பும் மலரும். இந்த புற உலகில் நாம் பொய்யாக நடித்து விடலாம். ஆனால் நம்முடைய மனசாட்சிக்கு எல்லாம் தெரிந்துதான் நடக்கின்றது. அப்படி மனசாட்சியை அலட்சியப்படுத்திவிட்டு நாம் பொய்யாக நடிக்கும்போது, இயல்பிற்கு மாறாக எதிர்வினையாற்றும் போது வாழ்வு திசை மாறிப் போய்விடுகிறது. அதுவே பிறவி வினையை விதைக்க காரணமாக இருக்கின்றது. இங்கு சுயநலம் மிகுந்த மனிதர்கள் எதிலும் எதிர்பார்ப்பு வைத்து வாழ்வதால் மனித நீதியை மறந்து மனிதாபிமானத்தை இழந்து விடுகின்றனர். அதனால் மாயையே வாழ்வாக மாறி அதுவே முக்கியமாகி விடுகிறது. சுயநலத்தில் நேசிப்பு இருப்பதால் அவர்கள் தங்களின் சுற்றத்தில் உள்ள குறைகளை பெரிதாக பார்க்க மாட்டார்கள். அதுவே குறைகளை சுட்டிக்காட்டினால் வெறுப்பை உமிழ்பவராக இருப்பார்கள். நல்லதை அலட்சியம் செய்து விடுவார்கள். ஏனெனில் அவர்களின் சுயநலம் அத்தகையது. இந்த மாய உலகில் இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இப்படி பல மனிதர்கள் தானும் உணராமல், பிறர் எடுத்து சொல்லியும் உணராமல், சுயசிந்தனையும் இல்லாமல் மாயத்தின் பிடியிலேயே வலம் வருகிறார்கள். மனிதர்கள் போர்வையில் இங்கு மாயை சூழ்ந்தவர்கள் நடமாடுவதால் வாழ்வின் இலக்கை உணராத பயணமே பலரின் வாழ்வாக இருக்கிறது. அதனால் இந்த மாய உலகில் கவனமுடன் வாழ வேண்டும். முதலில் இயம நியமத்தோடு வாழ முனைய வேண்டும். நன்றியுணர்வுடன், அன்புடன், நேர்மையுடன், கருணையுடன் பிறநலன் பேணி வாழும்போது மனம் நோகக்கூடிய பல செயல்கள் நடக்கலாம். சோதனைகள், இன்னல்கள் என பல வரலாம். பற்பல பிரச்சனைகள் உருவாகி ஜாலமிடலாம். அதன் பிறகும் எதற்கும் அஞ்சாமல் அழாமல் துணிந்து நிற்க வேண்டும். நமக்கு அழுகை வராமல் இல்லை. யார் முன்பாகவும் நாம் அழுதுவிடக்கூடாது என்ற ஓர் வைராக்கியம் நம்மிடம் இருந்தால் நாம் தான் பக்குவப்பட்ட மனிதராக உருமாற்றம் அடைவோம். பால் இரண்டு மணி நேரம் கெடாமல் இருக்கும். அந்த பாலை காய்ச்சினால் மேலும் பல மணி நேரம் இருக்கும். அதுவே தயிராக்கினால் மேலும் இரண்டு நாட்கள் கெடாமல் இருக்கும். அதுவே அதனை வெண்ணெயாக்கினால் சில வாரம் இருக்கும். அது நெய்யாக்கினால் பல மாதம் கெடாமல் இருக்கும் அல்லவா? அப்படியாக இந்த உலகியல் வாழ்க்கையிலும் நம்மை அண்டி வருகின்ற இன்ப துன்பங்களை கடந்து அங்கிருந்து பெறப்பட்ட அறிவின் துணை கொண்டு தன்னை உணர பயணப்பட வேண்டும். அப்போது நம்மிடம் உள்ள மும்மலங்கள் உருக்கழிந்து பொய் உருகி உயர்வான மெய் உருவாக மாற்றியமை. அப்போது இங்கு நம்மை அண்டி வந்த எந்த சோதனையையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் நிதானமும் பொறுமையும் ஞானமும் ஞாலமும் வந்துவிடும். நம்மை நாமே வினையின்றி பாதுகாத்து கொள்ளவும் முடியும். முற்றிலும் உடைந்து போயிருக்கும் போது நம்மால் சிரிக்க முடிந்தால் அடுத்த முறை நம்மை உடைக்க இங்கு எதுவும் இல்லை என்பதுதான் உண்மை. நாம் சொல்வதை உணராத மனிதர்கள் நம்மை நம்பவில்லை என்று வருந்துவதை விட அவர்களை அவர்கள் போக்கில் விட்டுவிட வேண்டும். இங்கு எதுவும் தாமதமாகிவிடவில்லை. இந்த இடத்தில் நாம் ஆரம்பித்தால் கூட இன்னும் பெரிய உயரங்களை எட்டிவிடலாம். இங்கு நாம் பெற்ற அனுபவத்தின் பாடம் அதிகரிக்கும் போது நம்மையும் மீறி நம்முடைய உதடுகள் பேச்சை நிறுத்திக் கொள்ளும். ஏனெனில் நாம் அதிகமாக பேசுவதால் தான் நம்மிடம் உள்ள அமைதி மறைந்து விடுகிறது. அதுவே பேச்சு நின்று நிதானம் அடைந்து அமைதியாக நாம் மாறும்போது வினை முடிச்சுக்களை, இந்த சூழ்ச்சியான வாழ்வை நம்மால் உணர முடியும். இங்கு எல்லாம் வினை ஊடுகள் என்பதை உணர்ந்துவிட்டால் அதுவே மௌனத்தின் பாதையில் பயணிக்க வைத்து நம்முடைய எண்ணங்களை உருக்கி வினையை நீக்கி பிறவி பிணிக்கு வழிகாட்டும். இந்த வாழ்வில் நம்முடைய சொல்லும் செயலும் நேர்மறையாக இருந்தால் இந்த பேரண்டமே தகுந்த நேரத்தில் நம்மை வழிநடத்தும். அதனால் எதையும் சகித்து கொண்டு கடந்துவிட வேண்டும். எத்தகைய துன்பம் சூழ்ந்தாலும் குறுக்கு வழியில் செல்லாமல் உழைப்பு ஒன்றையே வாழ்வாக்கி பிறரிடம் எந்த எதிர்பார்ப்பும் எதிர்ப்பும் கொள்ளாமல் நம்மை விடுவித்து கொண்டு நம்முடைய மனதோடு போராடி வெல்வதுதான் வாழ்வு என்று உணர்ந்து வாழ வேண்டும். அப்படி நம்முடைய இறந்த காலத்திலிருந்து நாம் விடுதலை பெற்றால் மட்டுமே இந்த நிகழ்காலத்தில் நம்மால் தெளிவாக வாழ முடியும். இன்னும் ஒரு வினோதமான விஷயமும் இருக்கிறது. அதாவது இறந்த காலத்திலிருந்து முற்றாக விடுதலை பெற்றவர்கள் இந்த அழகிய உலகில் புத்தம் புது வாழ்வு பெறுவதோடு எதிர்காலத்தில் இருந்தும் விடுதலை பெற்றவர்களாகி விடுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. எல்லாம் நான் நான் என்று அலைந்து பிடிப்புக்களை நோக்கி பயணித்து முடிவில் நிறைவில்லாத வாழ்வை வாழும் இந்த உலகத்தார் பார்வையில் நாம் ஒன்றும் சாதிக்க வேண்டியதில்லை. இங்கு கிடைத்தது எல்லாம் அவனருள்.
காண்பது அனைத்தும் அவனே என்றுணர்ந்து எல்லா உயிர்களிடமும் செலுத்துகின்ற அன்புதான் பேரறிவாக மாறும். அது எல்லாவற்றையும் மறக்கடிக்க வைத்துவிடும். எத்தனை பெரிய கோபத்தையும் மறந்துவிட செய்துவிடும். சாவியை தொலைத்துவிட்டு பூட்டிற்கு தண்டனை கொடுக்கும் இந்த உலகத்தில் திறக்க முடியாத பூட்டுக்கள் என்பதே இல்லை. ஆக சரியான சாவியை கண்டுபிடித்து விட்டால் எந்த பூட்டையும் திறந்து விடலாம். அதுபோல் நம்மிடம் அன்பு என்ற சாவி ஒன்று இருந்தால் போதும், பேரறிவின் பூட்டினை நாம் திறந்து விடலாம். வேர் இல்லாத பாசியே பாறையின் மீது வளரும்போது நாம் ஏன் சுயமாக வளர முடியாது? நம்முடைய சீவனை தவிர எதன் மீதும் உரிமை கொண்டாடாமல் அறத்தின் வழியில் பயணிக்கும் போது நம்முடைய ஆன்மாவை அறியும் பேரறிவு நமக்கு வாய்க்கும். ஆன்மீகத்தின் உயர்நிலை என்பது இறைவனை அடைவது அல்ல, வேறு எதையோ பெறுவதும் அல்ல. நம்முள் பற்பல ஜென்மங்களாய் உறைந்து பிறவி பிறவியாக நம்மை அடிமைப்படுத்தி வந்த குண பண்புகளிலிருந்து நம்மை நாமே விடுவித்துக் கொள்வதுதான் உண்மையான ஆன்மீகமாகும். அதற்கும் மேலாக அந்த விடுவித்துக் கொள்ளும் நான் என்ற நம்மையும் விடுவித்து விடுவதே சரியான ஆன்மீகமும் ஆகும். அப்போது ஆறறிவு ஏழறிவை எட்டி பிடித்து பேரறிவை பெற்றுவிடும். நல்ல விதையை விதைப்போம், வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.